வணக்கம். NEWS EIGHTY TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு சிறு பத்திரிகையாளர்கள் நல சங்கத்தின் சார்பாக திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தின் ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அதன் காணொலியை காண்போம்.
சென்னை ஆவடி காமராஜநகர் பகுதியில் அமைந்துள்ள பி சி மஹாலில் தமிழ்நாடு சிறுபத்திரியார்கள் நல சங்கத்தின் சார்பாகவும் மனசொலி மாலை நாளிதழ் மக்கள் உறவு மாத இதழ் சார்பாகவும் சங்கத்தின் வளர்ச்சி பற்றியும் நாளிதழ் வளர்ச்சி பற்றியும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சிறு பத்திரிகையாளர்கள் நலச் சங்கத்தின் மாநில தலைவர் பத்திரிகையாளர்களி அன் பாதுகாவலர் கா குரு அவர்களும் மற்றும் மாநில நிர்வாகிகளும் மண்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டை சிறப்பாக செய்தமைக்காக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் மகேஷ் பாபு அவர்களையும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும் சங்கத்தின் மாநில தலைவர் மற்றும் மாநில நிர்வாகிகள் மண்டல நிர்வாகிகள் அனைவரும் வெகுவாக பாராட்டினர். இதுபோல் இன்னும் பல நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் எனவும் அதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தருவோம் எனவும் கூறினர். NEWS EIGHTY TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
கொண்டு போங்க. மாவட்ட தலைவர் உங்களுக்கு சரியான பதில் சொல்லல, உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் தரல அப்படின்னா நம்ம மாநில பொதுச் செயலாளர் இருக்கார், அவரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். பொதுச் செயலாளர் பிஸியா இருக்காருன்னா மாநில தலைவர் நைட்டு ரெண்டு மணிக்கு போன் பண்ணாலும் எடுப்பார். அதுக்காக ரெண்டு மணிக்கு போன் பண்ணிட்டாதீங்க, அதுதான் சொல்றேன் ரெண்டு மணிக்கு, சரிங்களா? அவரையும் கொஞ்சம் தூங்க விடணும் இல்லையா? அதனால வந்து எப்போ போன் பண்ணாலும் அவர் எடுப்பாரு. எந்த பிரச்சனை இருந்தாலும் முன்னாடி வந்து நிற்கக்கூடியவங்க பொதுச் செயலாளர் சரி, மாதவன் சார், ராஜன் சார், யாராலும் சரி உடனே வந்து நிற்கக்கூடியவங்க. அதனால பிரஸ்ல இருக்கனால நீங்க ஒரு பெருமையா இருங்க. நீங்க ஒரு கௌரவமான ஒரு பதவியில இருக்கீங்க, என்ன இது கிடையாது. அதுவும் எங்கிறது வந்து ரிஜிஸ்டர், நாங்க அந்த ரிஜிஸ்டர் பேப்பர்லாம் நாங்க இன்னைக்கு கொண்டு வர சொல்லிட்டாரு தலைவர். என்ன சொன்னாரு, அந்த ஆர்டிஐ பேப்பரையும் கொண்டு வாங்கப்பா சொன்னார். நான் தான் சொன்னேன் வேணாம் தலைவர், அதெல்லாம் நம்ம காட்டிட்டு இருப்போம். ஆனா உங்களுக்கு அது தேவைன்னா நாங்க தலைமை ஆபீஸ்க்கு வாங்க, நாங்க கொடுக்குறோம், வாங்க பாருங்க. இப்போ சமீர் சொன்னாரு பேப்பர் கேட்கறாங்க, புக்கு தாராளமா கொடுங்க. டெய்லி தான் வருது, நம்ம தலைமை ஆபீஸ்ல இருக்க டெய்லி பேப்பர் வருது, டெய்லி புக்கு வருது, வாங்க வந்து எடுத்துட்டு போங்க. யார் வேண்டாம் சொல்றா, கொண்டு போங்க. இப்ப நம்ம குமார் அண்ணன் கூட சொன்னாரு நியூஸ் கொடுங்க, நியூஸ் கொடுங்க, உங்க நியூஸ் கொடுங்க, அப்பதான் நீங்க இருக்கிறது இந்த ஏரியா.
ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு பத்திரிகையாளர்ன்ற போர்வையிலே நம்ம போகிறோம். நம்ம யார்? பத்திரிகையாளர்னா யார்? ப்ரெஸ்ஸுனா என்ன? இப்போ நான் இப்போ இந்த ப்ரெஸ்ஸில் வந்ததுனால இப்போ உங்களுக்கு வந்து பத்திரிக்கை ப்ரெஸ்ஸு அப்படின்றது தெரியும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தெரியும்? திமுக அரசு தெரியும், அண்ணா திமுக தெரியும். இப்போ இது ரெண்டுத்தில் போஸ்டிங் கிடைக்காதவங்களாம் பிடிச்சி பிஜேபியில் டெவலப் ஆகிட்டு இப்போ ஒரு கட்சியும் டெவலப் ஆகுது. ஸோ இந்த மூணு கட்சி. இப்போது நம்முடைய இயக்கம் எப்படின்னா, பத்திரிகைக்காரன்னா என்னென்னா, தம்பி காதர் பேசின மாதிரி ஒரு கூட்டு குடும்பம். இப்போ ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அந்த கட்சியில் வெறும் ஜாதிக்காரங்க மட்டும்தான், எல்லா ஜாதிக்காரங்களும் இருப்பாங்க. இந்து இருப்பாங்க, கிறிஸ்டியன் இருப்பாங்க, முஸ்லீம் இருப்பாங்க அந்த கட்சிக்குள்ளே. ஆனால் நம்ம அமைப்பில் எல்லா ஜாதிக்காரங்களும் இருப்பாங்க, எல்லா கட்சிக்காரங்க இருக்கிற ஒரே அமைப்பு நம்மளுது. நம்ம பத்திரிகையாளர் துறை மட்டும்தான் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இருக்கிறது. ஒரு திமுக அதை கட்சி சொல்ல வேண்டாம், ஒரு கட்சியில் இருக்கிறவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா திமிரு வருதுன்னா எல்லாத்தையும் உள்ளடக்கிய நமக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். நம்ம ப்ரெஸ்ன்னு போட்டு செய்தியாளர்னு நம்ம வந்து வெளியில் வரோம். ஆனால் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ராடு பண்ணுவான், அவன் ரொம்ப நடுத்தர ரவுடியாக தான் கத்தி வச்சுருப்பான், ரொம்ப பணக்கார ரவுடியாக தான் துப்பாக்கி வச்சுருப்பான். ஆனால் நமக்கு ஆயுதமே டெய்லியும் பத்திரிக்கை வரணும். இது வந்து குத்தாது, சாவ மாட்டான் எவனோ, எதுவும் ஆகாது. ஆனால் அதில் நம்ம எழுதுகிறோம் பார்த்தீங்களா, அது அவனை சாவடிக்கும். அந்த ஒரு இயக்கத்துக்காக இருக்கிற இப்போ இங்கே வந்தவங்க எல்லாருமே வந்து சாதாரண ஆள் கிடையாது. எல்லாருக்கும் வேலை இருக்குது, எல்லாம் பெரிய ஆளுங்க தான். தங்கள் வேலையெல்லாம் விட்டு இந்த கூட்டத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் நிர்வாகிகளும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. இது பெருமையாக இருக்கும். சரி, இதோட இது நின்று போயிடக்கூடாது. அடுத்தது என்ன பண்ணணும்? இப்போ இந்த தேரை தள்ளணும்னா இந்த பத்திரிகையாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது. இந்த சங்கத்தில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆயுதம். ஒன்று தினப்பத்திரிக்கைன்னு ஒரு பேப்பர், இன்னொன்று மந்த்லி மேக்சின் ஒன்று. மாதா புக் வந்து மக்கள் உறவுன்னு ஒன்று நடத்திட்டு இருக்கோம். ரெண்டாவது இந்த மனசொலின்ற பேப்பரை நடத்திட்டு இருக்கோம். அது டெய்லி. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போயிட்டு மாதம் மாதம் ஒரு அதிகாரியை பார்த்து புக்கை கொடுக்குறீங்கன்னா இப்படி பார்ப்பான், அதுவும் அடுத்த மாதம் தான் பார்ப்பான். பாதி பேர் மெமரி வச்சுப்பான், பாதி பேருக்கு மெமரி இருக்காது. ஆனால் இந்த டெய்லி பேப்பர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் நிறுத்திங்கன்னா டெய்லியும் கொடுத்துட்டு போலீஸ் இதுக்கு, இபி ஆஃபீஸ்க்கு, தாசில்தார் ஆஃபீஸ்க்கு, எங்கெங்கே கவர்மெண்ட் ஆஃபீஸோ அங்கெல்லாம் இதை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு சார் வணக்கம், அவ்வளோதான், அவன் நெஞ்சில் அப்படியே பதிவாயிடும். ஸோ நாளைக்கு நீங்கள் உங்களை நம்பி வரோங்க சார், இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எதாவது பண்ணணும்னா ஈஸியாக எடுத்துன்னு போய் பண்ணிக்கலாம். இதே ஒரு கட்சிக்காரன் போனான்னா ரூலிங் பார்ட்டி இருந்தால் தான் அங்கே உட்காந்துங்கிற அதிகாரி சிலர் செய்வான், சிலர் செய்ய மாட்டான். ஆனால் மாறி போச்சுன்னா மதிக்க மாட்டான். ஆனால் நம்மளுக்கு யார் வந்து உட்காந்து யார் மாறினாலும் போனாலும் செத்தாலும் கவலையே கிடையாது.
இன்று தமிழ்நாடு சிறு பத்திரிகையாளர் நல சங்கத்தினுடைய திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தினுடைய ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் மகேஷ் தலைமையில் இன்று சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது.
திருவள்ளூர் மாவட்ட மேற்கு மாவட்ட சார்பாக கலந்துரையாடல் கூட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இங்கு வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகவும் சிறப்பான ஆரம்பம் என்று நினைக்கிறேன். இனி வருங்காலத்தில் இதை விட பெரிய விழாவாக நடத்தி திருவள்ளூர் மாவட்டத்தை சிறப்பாக நாம் நடத்தி காட்டுவோம் என்று உறுதி கூறுவோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு சிறு பத்திரிகையாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து சிறப்பித்த மாநில தலைவர் ஐயா, பத்திரிகையாளர்களின் பாதுகாவலர் எங்கள் ஐயா கா குரு அவர்களுக்கும், மாநில நிர்வாகிகளுக்கும் மண்டல நிர்வாகிகளுக்கும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பாக எங்கள் நல்வாழ்த்துக்களையும் ஆஹ், அவருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்று நல்லபடியாக இன்னும் மேல்மேலும் செயல்படுவோம் என்று அவர்கள் உறுதியளிக்கிறோம்.